உருமி முழங்க நாதஸ்வர இசையில் தமிழர்களின் வீரத்தையும் மரபுகளையும் கண்முன்னே கொண்டு வந்த சுவாரஸ்யமான கரகாட்டத்தை கண்டு மகிழலாம்.
மெதுவாக தொடங்கி இசையும் ஆட்டமும் உச்சத்தில் முடிவுறும் மண்மனம் மாறாத பாடல் பாடி ஆடும் கோலாட்டத்தை காணலாம்.
ஒன்னாம் படி எடுத்து ஒசந்த பூவாம் ஒர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியாம் வல்லவர் சாமி முன்னோர என பேசிய தலம் மாரியம்மள சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
அம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வாராளம் பூஞ்சோலைக்கே.
தந்தன்னாதின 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 தன்னானே தந்தன்னாதின தன்னா தந்தன்னாதின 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 தன்னானே.
ரெண்டாம் படி எடுத்து ரத்தன கிளியம் ஒர ஒரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேசிய தலம் மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாராளம் பூஞ்சோலைக்கே.
தந்தன்னாதின தந்தன்னாதின நன்னானே. ஏ நானா
மூணாம் பாடி எடுத்து முத்து பல்லக்காம் ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேசிய தலம் மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே,
போ, பின்னாடி பின்னாடி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க. கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாராளம் பூஞ்சோலைக்கே.
ஏதுமான தந்த நன்னாதின தந்த நன்னாதின தன்னானே நன்னானே தன்னானே.
நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஒர ஒரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேசிய தலம் மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே,
பின்னாடி பின்னாடி போமா, அப்படி போமா. கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாராளம் பூஞ்சோலைக்கே.
தந்த நன்னாதின தந்த நன்னாதின தந்த நன்னாதின தன்னானே தன்னானே.
போயாக்கா அப்படியே.
அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் வல்லவர் சாமியம் முன்னோர என பேச்சு எத்தல மாரியம்மலாம் சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆதாரம் பூஞ்சொலக்கே.
நாதின தன்னானே.
ஆறாம் படி எடுத்து அரும்பு மோதிரம் ஒர ஒரமா பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோர என பேச்சு எத்தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
அப்படி போச்சு.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வாராளம் பூஞ்சொலக்கே.
தன்னாதின தன்னா தந்தான தர தன்னாதின தன்னாதின தன்னானே.
ஏழாம் படி எடுத்து எசக்கப்போவான் ஒர ஒரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் வல்லவர் சாமியம் முன்னோர என பேச்சு எத்தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து அத்தா வாராளம் பூஞ்சொலக்கே.
தன்னாதின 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 தன்னானே தன்னானே தன்னானே.
எட்டாம் படி எடுத்து பட்டு சிலையாம் ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோர என பேசிய அரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வாராளம் பூஞ்சொலக்கே.
நானே.
தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே தன்னன்னாதின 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 தன்னானே.
அடுத்ததாக நிறங்கள் தீட்டப்பட்ட கழிகளை கொண்டு தாளத்துக்கும் இசைக்கும் ஏற்ப ஒன்றுடன் ஒன்று தட்டிக்கொண்டே ஆடும் பாடல் இசைக்கேற்ப அரங்கிய மற்றொரு வகை கோலாட்டம் உங்களுக்காக.
ஆயிரம் மண்டபமா ஸ்ரீரங்கநாதா ரங்கநாதா, அழகு திருப்பதியா ஓ ரங்கநாதா, அழகு திருப்பதியா ஓ ரங்கநாதா, உனக்கு ஆயிரம் மண்டபமா ஸ்ரீரங்கநாதா, உனக்கு ஆயிரம் மண்டபமா ஸ்ரீரங்கநாதா.
அலமேலு கை பிரித்து ஆடி வரும் கண்ணா கண்ணா, அலமேல கை பிரித்து ஆடி வரும் கண்ணா கண்ணா, லட்சுமியை கை பிடித்து ஆடும் ஆய கண்ணா கண்ணா, லட்சுமியை கை பிடித்து ஆடும் ஆய கண்ணா கண்ணா, ஆடும் திருப்பதியா ஆயிரம் கால் மண்டபம்மா, ஆடும் திருப்பதியா அது ஆயிரம் கால் மண்டபம்மா, திருப்பதிய காண வந்தோம் திருப்பத்தையும் தந்திரையா, திருப்பதிய காண வந்தோம் எங்களுக்கு திருப்பத்தையும் தந்திரையா. அழகு திருப்பதியா ஓரங்கநாதா, அழகு திருப்பதியா ஓரங்கநாதா, உனக்கு ஆயிரம் மண்டபம்மா ஸ்ரீரங்கநாதா, உனக்கு ஆயிரம் மண்டபம்மா ஸ்ரீரங்கநாதா. மக்களுக்கு படி அளக்கும் பரந்தாமனே கண்ணாரி கோவிந்த நாராயண ராஜ வைகுந்த பத்தாண்டவநாத ரட்சக பரமதயாள முகுந்த பட்டாபிராம கோபால மணிவண்ணா கோவிந்தா. மக்களுக்கு பரியளக்கும் பரந்தாமனே காத்தருள வேணும் பரந்தாமனே. மக்களுக்கு பரியாளக்கும் பரந்தாமனே, மக்களை காத்தருள வேணும் பரந்தாமனே. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனே, பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனே, உனக்கு நல்லிசையை பாட வந்தேன் கோவிந்தனே, உனக்கு நல்லிசையை பாட வந்தேன் கோவிந்தனே. அழகு திருப்பாதியா ஓரங்கநாதா, உனக்கு ஆயிரம் மண்டபம்மா ஸ்ரீரங்கநாதா. அழகு திருப்பாதியா ஓரங்கநாதா, உனக்கு ஆயிரம் மண்டபம்மா ஸ்ரீரங்கநாதா. காளி நல்ல கோபுரம்மா ஓரங்கநாதா, அங்க நாமம் பால கூதையா ஸ்ரீரங்கநாதா. காளி நல்ல கோபுரம்மா ஓரங்கநாதா, அங்கே நாமம் தெரியுதையா ஸ்ரீரங்கநாதா. துளசி மன கூதையா ஓரங்கநாதா. ஹரி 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 கோவிந்தா நாராயண யதி ராஜா வைகுந்தா கண்ணா பட்டாபிராமா கார்மேக வண்ண கருட வாகனா. அப்பா துளசி மணக்கு மலை ஓரங்கநாதா, துயரம் எல்லாம் தீருமலை ஸ்ரீரங்கநாதா. துளசி மணக்கு மலை ஓரங்கநாதா, துயரம் எல்லாம் திருமலை ஸ்ரீரங்கநாதா.
வாரண வாரண தோட்டத்தில காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா.
ஓரண ஓரண தோட்டத்தில காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
கடனை உடனே வாங்கினானா வெள்ளரி விதைய நட்டு போட்டேன்.
கடனை உடனே வாங்கினானோ வெள்ளரி விதைய நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப திப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்.
வாரண வாரண தோட்டத்தில காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா.
ஓரண ஓரண தோட்டத்தில காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
கடனை உடனே வாங்கினானா வெள்ளரி விதைய நட்டு புட்டேன்.
கடனை உடனே வாங்கினானோ வெள்ளரி விதைய நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப திப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்.
ஏ பக்கத்தான் பக்கத்தான் தோட்டத்தில குத்து குலுங்குது பாவக்கா.
பக்கத்த பக்கத்த தோட்டத்தில பொத்து குலுங்குது பாவாக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளைக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளக்காரன்.
பக்கத்த நிலத்தை கொத்த வாங்கி பாவ விதைய நட்டு புட்டேன்.
பக்கத்த நிலத்தை குத்த வாங்கி பாவ விதைய நட்டு போட்டேன்.
பக்கத்த நிலத்தை குத்த வாங்கி பாவ விதைய நட்டு புட்டேன்.
பக்கத்த நிலத்தை குத்த வாங்கி பாவ விதைய நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்.
பக்கத்தான் பக்கத்தான் தோட்டத்துல குத்து குலுங்குது பாவக்கா.
பக்கத்தான் பக்கத்தான் தோட்டத்துல புத்து குலுங்குது பாவாக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளைக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளக்காரன்.
பக்கத்த நிலத்தை கொத்த வாங்கி பாவ விதைய நட்டு புட்டேன்.
பக்கத்த நிலத்தை குத்த வாங்கி பாவ விதைய நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட நகைய எப்ப மீப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீப்பேன்.
என்னோட என்னோட தோட்டத்தில எங்கோ நிறைந்தது கொய்யாக்கா.
என்னோட என்னோட தோட்டத்தில எங்கும் நிறைந்தது கொய்யாக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளைக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளக்காரன்.
என்னோட நகைய வச்சுப்பிட்டு கொய்யா விதைய நட்டு புட்டேன்.
என்னோட நகைய வச்சு போட்டு கொய்யா வீதி நட்டு போட்டேன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட நகைய எப்ப மீப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீப்பேன்.
ஏ ஓரண ஓரண தோட்டத்தில காய்ச்சி குலுங்குது வெள்ளரிக்கா.
ஓரண ஓரண தோட்டத்தில காசிக்கு உலங்குது வெள்ளரிக்கா.
ஏ காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளைக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா என்னோட கடனை எப்ப தீப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொன்னா என்னோட நகையை எப்ப மீப்பேன்.
ஏ ஓரண ஓரண தோட்டத்தில குத்து குலுங்குது வெள்ளரிக்கா.
ஓரண ஓரண தோட்டத்தில புத்துக்கு உழுங்குது வெள்ளரிக்கா.
காசுக்கு ரெண்டு தான் விற்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளைக்காரன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொல்லி காகிதம் போட்டா நான் வெள்ளக்காரன்.
கடனை உடனே வாங்கினானோ வெள்ளரி விதைய நட்டு புட்டேன்.
கடனை உடனே வாங்கி நானும் வெள்ளரி வீதி நட்டு போட்டேன்.
ஏ காசுக்கு ரெண்டு தான் விற்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்.
காசுக்கு ரெண்டு தான் விக்க சொன்னா கடனை நானும் எப்ப தீப்பேன்.
நானே நன்னே நன்னானே தானே தான நன்னே நானே நன்னே நன்னானே தன்னை தான நன்னே நானே நன்னே நன்னானே தன்னை தான நன்னே நானே நன்னே நன்னானே.
அதுக்கு முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா பெண் சிசு கொலைய தடுத்திடணும் ஐயாக்கா.
நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே நன்னானே தானே தான நன்னே நானே நன்னே நன்னானே தன்னை தான நன்னே நானே நன்னே நன்னானே தன்னை தான நன்னே நானே நன்னே நன்னானே.
பெண் குழந்தை வேணாம்னு பெரிய பேச்சு பேசுறவன், பெண் குழந்தை வேணாம்னு பெரிய பேச்சு பேசுறவன், பெண் குழந்தை பெத்த தாய ஓரம் தள்ளி வைக்கிறவன், பெண் குழந்தை பெத்த தாய ஓரம் தள்ளி வைக்கிறவன், பொண்ணு இல்லாம புறந்தவனா ராசாக்கா, பொண்ணு புறந்தவனா ராசாக்கா, நாம ஒண்ணு கூடி உணரு வைப்போம் ஐயாக்கா, நாம ஒண்ணு கூடி உணரு வைப்போம் ஐயாக்கா.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும், முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா, இந்த மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா, பெண் சிசு கொலைய தடுக்க வேணும் ஐயாக்கா, சிசு கொலைய தடுக்க வேணும் ஐயாக்கா.
ஆணும் பெண்ணும் சமந்தான்னு ஆயிரம் முறை சொன்னாலும், ஆணும் பெண்ணும் சமந்தான்னு ஆயிரம் முறை சொன்னாலும், ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு சட்டம் எழுதி வைத்தாலும், ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு சட்டம் எழுதி வைத்தாலும், பொண்ணில்லாம புறந்தவனா ராசாக்கா, பொண்ணில்லாம புறந்தவனா ராசாக்கா, நாம ஊருக்கெல்லாம் சொல்லி வைப்போம் ஐயாக்கா, நாம ஊருக்கெல்லாம் சொல்லி வைப்போம்.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும், முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா, இந்த மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா, பெண் சிசு கொலைய தடுக்க வேணும் ஐயாக்கா, பெண் சிசு கொலைய தடுக்க வேணும் ஐயாக்கா.